Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் சிறுதானியங்களை கனவில் காண்பது பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். சிறுதானியங்களை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்கள் மனதில் வெளிப்படுத்தாத உணர்வுகளை, உங்கள் வேதனைகளை சொல்ல வேண்டிய உறவுகளுக்கு வெளிப்படுத்திவிட உணர்த்தியும், பயனற்ற முயற்சிகளில் உங்கள் நேரத்தையும் சக்திகளையும் வீணாக்காமல் சரியான முடிவுகளை எடுக்க அறிவுறுத்தியும், எப்போதும் அவநம்பிக்கையுடன் இராமல் தன்னம்பிக்கையுடன் வாழ்வில் நிமிர்ந்து நிற்க உணர்த்தியும், உங்கள் தற்போதைய பிரச்சனைகளை சமாளித்து விடுவீர்கள். உங்கள் கடின உழைப்பு மற்றும் முயற்சிகளுக்கு நல்ல வெகுமதி கிடைக்கவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். சிறுதானியங்களை சாப்பிடுவது போல் கனவில் கண்டால் உங்கள் செரிமான பிரச்சனைகள் இருந்தால் அது விரைவில் சரியாகிவிடவிருப்பதையும், உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்கள் மேல் நல்ல நம்பிக்கையுடன் இருப்பார்கள். உங்கள் தேவையில்லாத மன அழுத்தத்தால் நீங்கள் அடிக்கடி எரிச்சல் அடைவீர்கள். எனவே மன அமைதியுடன் இருக்கவும் கனவு உணர்த்துகிறது. சிறுதானியங்களை வாங்குவது விற்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் நேர்மையான நட்புகள் பற்றியும், உங்கள் வருமானத்தை வீண் செலவு செய்யாமல் நிறைய பணத்தை சேமிக்கவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. சிறுதானியங்களை நடவு செய்வதைப் போல் கனவில் கண்டால் உங்கள் முயற்சிகள் வீணாகாமல் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. சிறுதானியங்கள் நிறைந்த வயலை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் நம்பக்கூடிய நம்பிக்கைக்குரிய நட்புகள் உங்களுக்கு இருப்பதை கனவு உணர்த்துகிறது. யாரோ ஒருவருக்கு நீங்கள் சிறுதானியங்களை கொடுப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் ஆபத்துகள் பற்றியும் கவனமாக இருக்கவும் கனவு உணர்த்துகிறது. நீங்கள் உண்மையில் வியாபாரம் செய்பவராக இருந்து சிறுதானியங்கள் குவியலாக இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் தொழில் முன்னேற்றத்தால் உங்களுக்கு செல்வ வளம் கிடைக்கவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. சிறுதானியங்கள் வளர்ந்து அறுவடைக்கு தயாராக இருப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் வருமான உயர்வு பற்றியும், தொழில் செய்பவராக இருந்தால் அதிக லாபம் கிடைக்கவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. தங்க நிறத்தில் உள்ள சிறுதானியங்களை உண்பதைப் போல் கனவில் கண்டால் உங்கள் தனிப்பட்ட அன்பிற்குரியவரிடம் நீங்கள் எரிச்சல் அடைவீர்கள். நிதானமாக பேசும் சூழலை வளர்த்து கொள்ளவும் கனவு உணர்த்துகிறது. சிறுதானிய உணவு மற்றும் அரிசி சாதத்தை சேர்த்து கனவில் கண்டால் உங்கள் படிப்பு, காதல் போன்ற விஷயங்களில் எளிதில் அதிருப்தி அடைகிறீர்கள். அதை பற்றி எதிர்மறையாகவே சிந்திப்பதை விட்டு நேர்மறையான கண்ணோட்டத்துடன் அணுகி வாழ அறிவுறுத்தியும், மிக தேவையான விஷயத்திற்கு மட்டும் உங்கள் பணத்தை செலவு செய்துவிட்டு மீதி பணத்தை சேமிப்பீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது.
சிறுதானியங்களை வேக வைப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் பணம் சம்பாதிக்க கடினமாக முயற்சிக்க வேண்டிய அவசியத்தை கனவு உணர்த்துகிறது. சிதறிய சிறுதானியங்களை கனவில் கண்டால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் நல்ல அதிர்ஷ்டம் பற்றி குறிக்கிறது. நீங்கள் திருமணமாகாதவராக இருந்து திருமண வயதில் இருந்தால் சிறுதானிய உணவை உண்பதைப் போல் கனவில் கண்டால் உங்களுக்கு விரைவில் நடக்கவிருக்கும் திருமணத்தை முன்னறிவிக்கிறது. திருமணமான பெண்ணாக கருத்தரிக்கும் வயதில் இருந்து சிறுதானியங்களை உண்பதைப் போல் கனவில் கண்டால் நீங்கள் விரைவில் கருத்தரிக்கவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. மேலும் அரிசி மற்றும் சாதத்தை கனவில் கண்டால் என்கிற பதிவின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். தேவைப்பட்டால் அந்த பதிவையும் பாருங்கள். மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.